Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Nayanthara இன்னைக்கு தென்னிந்திய சினிமாவுல லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஆனா கடந்த சில வருஷங்களா இவங்க நடிப்புல வந்த ஒரு சில திரைப்படங்கள் தோல்வியை தான் சந்திச்சுட்டு இருக்கு. நயன்தாரா அடுத்து வந்து ராக்காயி அப்படின்ற மிரட்டல் ஆக்ஷன் படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. ஹிந்தி படங்களை நடிக்க அதிகமான வாய்ப்பு வரதா சொல்லப்படுது. ஆனா அதை பத்தி இப்ப வரைக்கும் எந்த ஒரு அபிஷியலான நியூஸும் நமக்கு வந்து கிடைக்கல. ஆஹ் அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இயக்குனர் விஷ்ணுவர்தன் ஒரு பேட்டியில, நாங்க பில்லா எடுக்கும் போது நயன்தாரா வந்து அவ்வளவு வெறியா இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்க சில பிரச்சனைகளால சினிமாவை விட்டு ஒதுங்கி இருந்தாங்க. அதனால கண்டிப்பா கம்பேக் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ரொம்ப வெறியா இறங்கி அடிச்சாங்க. அதனாலதான் இன்னைக்கு அவங்க உச்சத்துல இருக்காங்க. அவங்களுடைய பின் வாங்காத குணம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு விஷ்ணுவர்தன் சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.